thulam rasi தாய் பாசத்தில் நம்மளையே மிஞ்சிருவாங்க போலையே அப்படின்னு உலகத்தில் இருக்க எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு தாயின் மீது அதீத பாசம் கொண்டவங்க. மேக்சிமம் இவங்க பெத்த தாயை மட்டும்தான் அப்படி நினைப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. இவங்க கண்ணில் படக்கூடிய எல்லா பெண்களுமே தாயாக மதிக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. நீதி நேர்மைக்கு பெயர் போனவங்க. யாருன்னே தெரியாது, வயசானவங்க யாராவது சாப்பிட்றதுக்கு உதவின்னு கேட்டு நிற்பாங்க. இவங்க கிட்ட வந்து கேட்காட்டி கூட அவங்க யார்கிட்டயாவது கேட்கறத பார்த்தா கூட இவங்க போய் உதவி செய்யக்கூடியவங்க. தாயை மட்டும் நேசிக்க மாட்டாங்க, தாய் நாட்டையும் நேசிக்கக்கூடியவங்க. துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க. நினச்சதை சாதிக்கணும்னு மட்டுமே இவங்க நினப்பு இருக்கும். எது சரியோ அதை மட்டும்தான் இவங்க கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 100 முறை திட்டம் தீட்டி அதோட பின்விளைவுகள் என்னங்கிறத உணர்ந்து தான் இவங்க வந்து ஒரு விஷயத்தை செய்வாங்க. அதனாலேயே எல்லா விஷயங்களையும் இவங்களுக்கு வெற்றி தொடருங்க. எல்லாமே ஓகே தாமா, ஆனால் துலாம் ராசிகளுடைய வாழ்க்கை இன்னும் வரைக்கும் நாய் பொழப்பு தானே, நாங்கள் உண்மைன்னு நம்புறதுக்கு யாருமே இல்லையே, இது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. முக்கியமாக உறவுகளால் சின்னாபின்னமாக போச்சு என்னுடைய வாழ்க்கை நிலை. இன்ன வரைக்கும் என்னுடைய உழைப்பு முழுக்கவே மற்றவங்களுக்காக மட்டுமே, வீண் செலவு விரைய செலவாக போயிட்டுருக்கு. இதுதான் வந்து துலாம் ராசியோட நிலை. எந்த இடத்துல நீங்கள் லாக் ஆகியிருக்கீங்கன்னா பாசங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தாங்க. உங்ககிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வராங்க அப்படின்னாலே சத்தியமாக உங்களுக்கு தேவைகள் இருக்காது. ஆனால் உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு இவன் எல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போகிறான், எப்படி யார்கிட்டயோ ஒருத்தன் ஏமாற போகிறான், அதை நம்மளே ஏமாற்றிட்டு போகலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கே தெரியும் அவங்க உங்களை நல்லா ஏமாத்துறாங்கன்னு பச்சையாக தெரியும். இருந்தாலும் நீங்கள் ஏமாறுவீங்க. காரணம் அவங்க தான் அப்படி பண்ணிட்டு போகிறாங்க, நானும் அப்படி பண்ண முடியுமா, போ இதுதானே எடுத்துட்டு போகிற போயிட்டு போ அப்படின்னு நினைப்பீங்க. கடவுள் பற்றி அதிகமாக இருக்குங்க. பொய்யை கண்டா கூட பரவாயில்லைன்னு சொல்லிவிட்டு ஒதுங்கக்கூடியவங்க. இவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த அளவுக்கு தூய உள்ளம் கொண்ட துலாம் ராசிக்கு ஜனவரி 1 முதல் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். ஓகேங்களா? முக்கியமாக துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து ஒரு 10 குட் நியூஸ் சொல்ல போகிறேங்க. அந்த 10 குட் நியூஸ் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, கரெக்டாக வந்துட்டு அதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அடுத்த ஒரு வருட காலம் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ராஜா. நினச்சதெல்லாம் நடக்குங்க. நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறதை இப்போ தெளிவாக பார்க்கலாம். இந்த ஆங்கில வருடம் 2025 நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை சுக்லபட்சத்து பிரதமை திதி, பூராட நட்சத்திரம், வியாகாதம், நாமயோகம், பவம் நாமகரணத்தில் கன்னி லக்கணத்தில் சித்த யோகத்தில் நேத்திரம் ஜீவனம் மறைந்திருக்க பஞ்சபக்ஷியில் கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்தில் 1/1/2025 பறக்குதுங்க. கர்ம வினை கிரகம் சனி பகவானுடைய ஆதிக்கத்தினால 2024 எல்லா விதங்களையும் எல்லாருக்குமே கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துருந்துச்சு.
இப்போ அது முடிஞ்சிருச்சு. 2025 துலாம் ராசிக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா ஜீவராசிக்கும் மேக்சிமம் சாதகமான பலன்கள் தான் நடக்க போகுது. ஏற்றம் இருக்குதுங்க. 2024 எல்லாரையும் இறக்கிடுச்சு. இந்த 2025 உங்களுக்கு எல்லாருக்குமே ஏற்றத்தை கொடுக்க போகுது. இதில் குறிப்பாக துலாம் ராசிக்கு எப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க துலாம் ராசி சொந்தங்களுக்கு. அந்த 10 நல்ல விஷயத்தை என்னென்னு சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சு. உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் சந்திரன் நிற்கும் போது இந்த 2025 பிறக்குதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், திட்டவட்டமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்த தொகை, அதாவது பணம் உங்கள் கைக்கு வரும். இரண்டாவது விஷயம் முடிஞ்சது. மூன்றாவது விஷயம், எதிரிகள் ஆட்டம் அடங்குங்க, எதிரிகள் ஒளிஞ்சு போவாங்க. அடுத்து நான்காவது, தள்ளி போன வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்குங்க. அடுத்து ஐந்தாவது விஷயம், ஒரு சொத்தை விற்று மறு சொத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை தவிச்சிருப்பீங்க. இனி உங்கள் கைவிட்டு போன சொத்துக்கள் உங்களை திரும்பி வருங்க. இதை தாண்டி நிறைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாவதாக புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. ஏழாவது, எதிர்பார்த்த பணவரவு உண்டு. எட்டாவதாக சாதாரண நிலையில் இப்போ நீங்கள் இருந்தால் கூட உயர்ந்த நிலைக்கு முன்னேறுவீங்க. ஒன்பதாவது, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். பத்தாவது, உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். 10 விஷயம் மட்டும்தான் நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு சாதகமாக தான் நிற்குது. ஏன்னா மேக்சிமம் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. நவ கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து நமக்கு நல்லதும் கெட்டதும் ஓகேவா. நவகிரகங்களுடைய அமைப்பு 2024 துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் இப்போ எல்லாரும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. இனி எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் பெரிய முடிவில் கூட சரியான முடிவு எடுப்பீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாட்டில் கூட கணவன் மனைவி பிரிந்திருப்பீங்க. அவங்க எல்லாம் இனி ஒன்று சேருவீங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனையை ஏற்று நடந்துப்பாங்க. குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு வாரிசு உண்டாகும். இதெல்லாம் உங்கள் லிஸ்ட்டை தாண்டி போயிட்டுருக்குங்க. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போகுதுங்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடந்திருக்கு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு அனுசரித்து நடந்துப்பாங்க. உறவுக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி அவங்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அவங்களே உங்களுக்கு வந்து வழியை வந்து செய்வாங்க. முன்னாடி எல்லாம் உதவி கேட்டு கெஞ்சி இருப்பீங்க. இருக்கியா இல்லையா என்னன்னு கேட்கறது கூட நாதி இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ வந்து வழியை வந்து அவங்களே உதவி செய்வாங்க. குறிப்பாக இந்த புத்தாண்டினுடைய தொடக்கம் உங்களது கேது என்ன செய்கிறாரு தெரியுமா? உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கார். இவரால் நீண்ட நாட்களாக போக நினைத்த குலதெய்வ கோயில் உங்களுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வந்து நேர்த்தி கடனை அடைச்சிட்டு வருவீங்க. ராகு உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மறைமுக எதிரிகளால் கூட நீங்கள் ஆதாயம் அடைவீங்க. எதிரிகளால் கூட உங்களுக்கு பயன் உண்டுங்க. அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்கள். சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை மதிப்பாங்க. தேடி வந்து உங்களை வந்து நிறைய விஷயங்களுக்கு முன்னிறுத்தி அழைப்பாங்க. பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே முதல் மரியாதை கிடைக்குங்க. உங்களுக்கு பாலிய நண்பர்களால் உதவி கிடைக்கும். குறிப்பாக கேது பகவான் லாப வீட்டில் உங்களுக்கு அமர்வதனால செல்வாக்கு கூடும். கௌரவ பதவிகள் தேடி வரும். ஷேர் மூலம் பணம் வரும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். படிப்பு விஷயமா முக்கியமாக விஐபிகளுடைய சந்திப்பு ஏற்படும். மகளுடைய திருமணமும் மகனுடைய திருமணமும் ரொம்ப விமர்சையாக நடத்தி முடிப்பீங்க. கடன் பிரச்சனை தீரும். மகனுடைய நட்பு வட்டாரத்தை மட்டும் கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க.
அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொந்த பந்தங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி இந்த வருஷம் முழுக்கவே எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க. அதுவும் பூர்வீக சொத்து சம்பந்தமான நீங்கள் ஏதோ கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. மனசில் இனம் புரியாத சந்தோஷம் உண்டாகும். தன்னம்பிக்கை மேம்படும். தங்க நகை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதாவது பொன் பொருள் சேரும், சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். புதுசாக வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. இருந்தாலும் ஒரு விஷயத்தில் மட்டும் துலாம் ராசி கவனமாக இருக்கணும். தங்க நகை யாருன்னு இரவல் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை தாண்டி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய விஐபிகளுடைய வீட்டு விசேஷங்களை கலந்துப்பீங்க. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வந்து வீட்டில் வந்து அலை கட்டுங்க. ஒரு சிலர் இப்போ குடியிருக்க வீட்டுக்கு மேலேயே இன்னொரு மாடி கட்டுவதற்கு மாடி மீது மாடி கட்டி வாழக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. தந்தையுடன் உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் விலகும். அவருடைய நோயும் விலகும். சொல்லப்போனால் இந்த வருஷத்தில் உங்களை புரிஞ்சுக்காதவங்க எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அவங்களே வெளியே வந்து பேசுவாங்க. உயர்கல்வி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். தாய்மாமன் வகையில் உங்களுக்கு பெருமை ஏற்படும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு இருக்குது. திடீர் யோகம் இருக்குது. சமூகத்தில் பெரிய அந்தஸ்து இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சுப பலன்கள் மட்டுமே தொடர்ந்து கிடைக்கும். அடுத்ததாக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு முன்னேறுவீங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையினால் லாபம் ஈட்டுவீங்க. திடீர் லாபம் ஏற்படும். பெரிய பெரிய கம்பெனி கூட ஒப்பந்தம் கிடைக்கும். உணவு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். கூட்டு தொழில் உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் மறைந்து போகுங்க. அடுத்து உத்தியோக பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் பணிகள் இருந்த ஒரு தேக்க நிலை மாறும். மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. வருட தொடக்கத்திலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வெளிநாட்டு தொடர்புல நிறுவனங்கள் உங்களுக்கு அழைப்பு வருங்க. கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் உற்சாகமாக காணப்படுவீங்க. பணி சுமை குறையும். உங்களை ஏமாத்துறவங்க எல்லாம் இப்போ வந்து மன்னிக்கக்கூடிய அளவுக்கு ஏற்றத்தில் உயர்ந்து நிற்க போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காரைக்குடி அருகில் உள்ள குன்றக்குடை மலை மீது வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அனுதினமும் கந்தசஷ்டி கவசம் பண்ணுங்க. இதை தாண்டி செம்பருத்தி செடி நட்டு பராமரிக்க, அதே மாதிரி மனநிலையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன அந்த தடை தாமதங்கள் வருது இல்லையா, அது எல்லாமே மறைஞ்சு போகும். எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடரும். சொல்லப்போனால் இந்த வருஷம் அப்படின்னா துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டமான வருஷம்னே சொல்லாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். பொது பலன்களே துலாம் ராசிக்கு தூள் தான். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. chithirai நட்சத்திரம். இந்த வருஷத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? சமூகத்தில் செல்வாக்கு உயரும், முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பகையாளியாவே வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வலிமையான நீங்கள் வளம் வர போகிறீங்க. பண வரவு இருக்குங்க. நினச்சதை நடக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உடல் பலமும் தொழில் முன்னேற்றமும் உண்டாகும். வழக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. எதிரிகள் இல்லாமல் போவாங்க. இந்த வருஷம் முழுக்க சனி சஞ்சாரம் எப்படி இருக்குன்னாக்கா, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அது வெற்றியில தாங்க முடியும். சங்கடங்களை விரட்டி அடிக்கிறார். யோகத்தை செல்வாக்கையும் அதிகமாக கொடுக்கிறார்.
தொழிலில் பணிகளில் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. வழக்குகளில் வெற்றியை உண்டாக்குறாரு. சங்கடங்கள் அகறுவதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறீங்க. போராட்டமான நிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்குறார். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே வீண் பிரச்சனைகள் மறையும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். புதிய நட்புகளால் நன்மைகள் ஏற்படும். இழந்து போன பொருள் திரும்ப கிடைக்குங்க. நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை உருவாகுது. புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பரம்பரையாக இருந்த தடைகள்லாம் விலகுதுங்க. பல வழிகளில் பணம் வந்து சேரும். செல்வாக்கு உயரும். அடுத்து இந்த வருஷம் முழுக்கவே குருவனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா, குரு பகவான் அபரிவிதமான யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குறாரு. வேலை தரவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நல்ல வரன் தேடி வருங்க. வீடு கட்டி குடியேறுவீங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். புதிய பதவிகள் பொறுப்புகள் தேடி வரும். அதிகபட்ச யோகம் இந்த வருஷம் முழுக்கவே அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய பணிகளில் இருந்த சங்கடங்கள், தொழில் இருந்த தடை, பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே மறையுதுங்க. அடுத்து சூரிய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுறாரு. எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக்குறாரு. வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். குறிப்பாக இந்த ஆஃபீஸில் இருக்கீங்க இல்லையா, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொது பலன்களை பார்த்தோம்னாக்கா இந்த வருஷத்தில் நினைச்சதை சாதிப்பீங்க. எல்லா விதமான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில் உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய செயல்பாடுகளில் விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். தெய்வீக சிந்தனைகள் அதிகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத வருமானத்தை அடைய போறீங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுங்க. சொத்து சேர்க்கை உண்டாகும். மனசுல துணிச்சல் அதிகரிக்கும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில்னு எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆதாயத்தை அடைவீங்க. போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. புதுசாக முதலீடு ஆதாயத்தை ஏற்படுத்துங்க. பங்குச்சந்தை லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில் உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு கோரிக்கைங்க. உங்கள் கோரிக்கை எல்லாமே ஏற்கப்படுங்க. பணியிடங்களில் உங்களுடைய நிலை உயருங்க. திறமைகள் மதிக்கப்படும். ஊதியம் அதிகரிக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தனி திறமை வெளிப்படுங்க. குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். உங்களுடைய பணிகளில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் உயரும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் தீரும். வாழ்க்கை துணை உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் உங்களுக்கு பங்கு அதிகமாகும். புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரி விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. மறைமுக எதிரிகள் விலகி ஓடுவாங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்களை இருந்து முழுசாக குணமடைவீங்க. பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட மருத்துவ சிகிச்சையினால முழுசாக குணமாகும். இருந்தாலும் நடைபயிற்சி, யோகா இந்த மாதிரியான விஷயங்கள்ல மனசை ஈடுபடுத்துங்க. உணவு விஷயங்களை கட்டுப்பாடாக இருங்க. அடுத்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையில் இருந்த சங்கடங்கள் மறையுது.
பெரியோருடைய அன்பும் ஆதரவும் பெருகுங்க. குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. துணிச்சலாக செயல்பட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு கட்டுவீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய மேற்கல்விக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் நன்மை அதிகரிக்கும். குறிப்பாக செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து swathi நட்சத்திரம். இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு உயர்வு தாங்க. குறிப்பாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். பிரச்சனைகள் விலகி வைக்கக்கூடிய நிலை இருக்குங்க. உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கு. பொருளாதார நிலை சீராகுது. உழைப்பால உயர்வீங்க. இந்த சங்கடங்கள் தீர்ந்து புதுசாக தொழில் தொடங்கணும் முயற்சி செய்கிறீங்கன்னா அது வெற்றி பெறுங்க. மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை கூட இப்போ சர்வசாதாரணமாக இங்கே செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து இந்த வருடம் முழுக்கவே சனியோட சஞ்சாரம் முழுக்க எப்படி இருக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய பணிகளை வெற்றி உண்டு. குறிப்பாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கிறாருங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்துகள் கைக்கு வரும். குடும்பத்தில் முன்னேற்றம் தொடருங்க. இவரை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் முயற்சிகள் வெற்றி பெறுங்க. எதிர்ப்புகள் விலகும். பொருளாதாரம் உயரும். வியாபாரத்தில் போட்டிகள் விலகி ஓடுவாங்க. வழக்குகளில் உங்களுக்கு வெற்றியான சூழ்நிலை இருக்குங்க. உடல்நிலை சீராகுது. சங்கடங்கள் விலகுது. எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வரும். வியாபாரம் தொழில் லாபம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் அடைவீங்க. குடும்ப பிரச்சனைகள் விலகும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே குருவினால செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நெருக்கடிகள் மறையும். இழுப்பறிகள் குறையும். வரவுகள் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்குங்க. குருவனுடைய பார்வையினால குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். பண வரவு இருக்கும். சந்தோஷம் இருக்கும். நிலையான வருமானம் இருக்குங்க. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே விலக்கி வைக்கிறாருங்க. புதிய முயற்சிகள் பலித்தமாகி கொடுக்குறாருங்க. கோர்ட்டு கேஸில் மாட்டிட்டு அலைஞ்சிட்டு இருந்தீங்கனாக்கா அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பணிகளில் இருந்த பிரச்சனைகள் மறையும். எதிரிகள் விலகி ஓடுவாங்க. ஆரோக்கியம் சீராகும். செல்வாக்கு உயரும். வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். அடுத்து பொதுப்படியாக பார்த்தோம்னா நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் சங்கடங்கள் மறையும். எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி இப்போ உண்டாகும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. முக்கியமாக முடிவு இருக்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். எதிர்பார்த்த நன்மைகளை அடைவீங்க. உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். வருமானம் உயரும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து தொழில் ரீதியாக பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் இவரை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தை சிறப்படைய வைக்கிறாருங்க. Lathe work, shop, spare parts உற்பத்தி, சின்னத்திரை, நவீன சாதனங்கள், டிராவல்ஸு, கம்ப்யூட்டர், கமிஷன் ஏஜென்சி, குடிநீர், ஆட்டோமொபைல்ஸ் இந்த மாதிரி எந்த தொழில் செய்தாலும் சரிங்க, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. இந்த வருஷத்தில் எந்த ஒரு வீழ்ச்சியும் கிடையாது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கான உயர்வு அடைவீங்க. செல்வாக்கு உயரும். புத்திசாலித்தனத்தில் நினச்சதை சாதிப்பீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் சரி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகுது.
எதிர்ப்புகள் விலகுதுங்க. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். படித்தவங்களுக்கு நல்ல தகுதியான வேலை அமையும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை உண்டாகுது. குடும்பத்தில் திறமையாக நடத்தி செல்வீங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வில், போட்டித் தேர்வில் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையும் சாதகம் இருக்குங்க. மேற்கல்விக்காக நீங்கள் முயற்சி செய்ததாக வெளிநாடு வெளியூர் போயிட்டு படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு குறையும், சோர்வு சங்கடங்கள் மறையும். குறிப்பாக பரம்பரை நோயாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு எந்த உடல்நிலையாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே சீராயிருங்க. தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, நடைப்பயிற்சி செய்கிறது, சத்தான உணவு எடுத்துக்கிறது எல்லாமே கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வந்துருங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவில் இருந்த தடைகள் விலகுது. குடும்பத்தில் சங்கடங்கள் மறையுது. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை மேம்பட்டு நிற்கும். புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உறவுக்காரங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகள் வருமானம் அதிகரிக்கும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. நவீன மின் சாதனங்கள் எல்லாம் வாங்கி வீட்டுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவீங்க. அடுத்ததாக பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி நாட்களில் அம்மனுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்வதனால உங்களுடைய குறைகள் தீரும். நிலையான செல்வ செழிப்பு இருக்குங்க. அடுத்து விசாக நட்சத்திரம் நன்மைகள் மட்டுமே தரக்கூடிய வருஷம்னு சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எதிர்ப்புகள் நீங்குது, சங்கடங்கள் விலகுது, நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பம் தொழில் பணிகளில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க, புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. வருமானம் பல வழிகளில் வருங்க. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். மனதாலும் சரி உடலாலும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகு போகுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து சேரும். அரசியல் வாதிகளுக்கு செல்வாக்கு உயருங்க. எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அடைவீங்க. சனி பகவானோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் சங்கடங்கள்லேருந்து உங்களை பாதுகாத்து வைக்கிறாருங்க. முயற்சிகள் வெற்றியாக மாற்றி பணவரவுல இருந்த தடைகள் அகற்றி வைக்கிறாருங்க. யோகமான பலன்களை வழங்குறாரு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து ராகு கேது உன்னை சஞ்சாரம். சனி பகவானும் உடல் பாதிப்பு ஆச்சுன்னா ராகு கேது பகவானும் உடல் ஆரோக்கியத்தை இவங்க பொறுப்பேற்றுக்கிறாங்க. சங்கடங்கள் தீரும். தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறுங்க. முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். பதவி, பட்டம், செல்வாக்குன்னு எல்லா விதங்களையும் உங்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. பணம் பல வழிகளில் வரும். அந்தஸ்து உயரும். சொத்து சேர்க்கை உண்டாகும். அடுத்து குருவினுடைய சஞ்சாரம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பாராத நெருக்கடிகள் மறையும். சங்கடங்கள் விலகும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை அமையுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமண யோகம் இருக்குது. பண வரவை அதிகரித்து கொடுக்குறார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறார். அதிர்ஷ்டமான நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியும். குடும்பம் தொழிலில் சங்கடங்கள் விலகுது. செல்வாக்கு உயரும். உடல்நிலை மேம்பாடு அடைவதற்கு இவர் பொறுப்பேற்று நிற்கிறாருங்க. எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார நிலை உயர்வை அடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். குறிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு யோகமான வருஷம்னே சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா எதிர்ப்புகள் இல்லாத உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வருஷம்னு சொல்லலாம். முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஆதாயத்தை அடைவீங்க. வழக்குகளில் வெற்றி உண்டு. பொன் பொருள் சேரும். பூமி வாங்குவதற்கான யோகம் இருக்குங்க. முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியாக தொழில் இருந்த போட்டிகள் பிரச்சனைகள் எல்லாமே மறையும், வெற்றி அடைவீங்க. சிலர் வந்து உங்களுடைய தொழிலில் வந்த நவீன மாற்றத்தை கொண்டு வருவீங்க. புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். இந்த காலத்தில் உங்களுடைய நம்பிக்கை மட்டுமே உங்களை வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகுங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவு கிடைக்குங்க. உழைப்பு அதிகரிக்கும். அதன் காரணமாக செல்வாக்கு உயரும். சிலருக்கு விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கும், ஊர் மாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க வந்து காலகட்டத்தில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் நல்லா முயற்சி செய்யுங்க. கூட வேலை பார்க்குறவங்க ஆதரவு கிடைக்குங்க. சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு லாபத்தை அடைவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். புதுசாக சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் கவனம் செலுத்துவீங்க. கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சேமிப்பு அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுதுங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வில் தேர்ச்சி அடைவீங்க. எதிர்பார்த்த பாடப்பிரிவில் கல்விகளை சேர்ந்து படிப்பீங்க. மேற்படிப்புக்காக வெளிநாடு போவதற்கான யோகம் இருக்குது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்களால் சங்கடப்பட்டு வந்த நிலை மாறுது. நீண்ட கால நோய்கள் கூட இப்போ மருத்துவத்திற்கு கட்டுப்படுங்க. பரம்பரை நோய்கள் கூட நவீன மருத்துவத்தில் தீர்வு உண்டாகும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கிடையே கல்வி, திருமணம் இந்த மாதிரி முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. பொன் பொருள் சேரும். பாதியில் வீடு கட்டுற பணிகள் கூட இப்போ வந்து வீடு கட்டி குடியேறுவீங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பார்த்தோம்னா வியாழக்கிழமை குரு பகவானுக்கு முல்லை மலர் சாத்தி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, துலாம் ராசிக்கு இந்த 2025 அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றியும் தரப்போகுதுங்க. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு துணை வருது.